இருபத்தி ஒரு வருடம் சிறை. வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனைக்கு அப்புறம் இப்போ ஊழல் வழக்குகள்ல அடுத்த அடி. கவனமா கேளுங்க, இது வெறும் பங்களாதேஷ் நியூஸ் இல்ல, நம்ம இந்தியாவுக்குள்ள இருக்கிற ஒரு பெரிய சிக்கல். அடுத்த ஐம்பது வினாடியில ஏன் ஹசீனாவை நாடு கடத்த வங்கதேசம் துடிக்குது, இந்தியா என்ன செய்ய போகுதுன்னு முழு உண்மையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ எல்லாரும் ஒரு விஷயம்தான் பேசுறாங்க. முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா வங்கதேசத்துல நடந்த வன்முறைக்கு அப்புறம் எங்க இருக்காரு? நம்ம இந்தியாவுல தான் தஞ்சம் அடைஞ்சிருக்காரு. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? அவங்க பதவியை ராஜினாமா செஞ்ச அடுத்த நிமிஷம் வங்கதேசத்துல அவங்க மேல அடுத்தடுத்து ஊழல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. ஏற்கனவே ஒரு வழக்குல அவங்களுக்கு மரண தண்டனை வேற விதிச்சிருக்காங்க. இப்போ லேட்டஸ்டா அரசு நிலம் ஒதுக்கீடு செய்த ஒரு ஊழல் வழக்கில் மொத்தம் மூன்று வழக்குகளுக்கு தலா ஏழு வருஷம்னு மொத்தமா இருபத்தி ஓரு ஆண்டு சிறை தண்டனை. நம்பவே முடியல. அவங்க மகனுக்கும் மகளுக்கும் கூட தண்டனை. இந்த தீர்ப்புக்கு அப்புறம் வங்கதேச இடைக்கால அரசு ஹசீனாவை திரும்ப ஒப்படைக்க சொல்லி நம்ம இந்திய அரசிடம் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்க. இது ஒரு பெரிய ராஜதந்திர போர். நம்ம ஊர் அதிகாரிகள் இப்போதைக்கு பாசிட்டிவான பதில் கொடுக்க முடியாதுன்னு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்காங்களாம். ஏன்னா ஹசீனா நம்ம நாட்டுல இருக்கிறதால உலக அரங்கில் இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான இடம் கிடைக்குது. அவர் வெறும் அரசியல்வாதி இல்ல, ஒரு நாட்டுடைய முன்னாள் தலைவர். இந்தியாவோட பாதுகாப்புலே அவர் இருக்காரு. இங்கிருந்து அவங்க போனா வங்கதேச அரசியல் பூராவும் தலைகீழா மாறும். இந்த ஒரு விஷயம் அடுத்த வருஷம் நம்ம இந்திய தேர்தல் அரசியல்ல கூட எதிரொலிக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த தீர்ப்பு ஷேக் ஹசீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய சர்க்கிள். அவர் அரசியல் எதிர்காலமே இப்போ கேள்விக்குறிதான். இந்தியா வங்கதேச உறவுல இது என்ன மாற்றத்தை கொண்டு வரப்போகுதுன்னு உலகம் பூராவும் எதிர்பார்த்துட்டு இருக்கு. இந்தியா ஷேக் ஹசீனாவை வங்கதேசத்திடம் ஒப்படைக்க வேண்டுமா? இது சரியா தப்பா? உங்க கருத்தை உடனே காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த முக்கியமான நியூஸை லைக் பண்ணிட்டு எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இருபத்தி ஒரு வருடம் சிறை. ஷேக் ஹசீனா நிலைமை என்ன ஆகும்?